Hi friends, welcome to Seetha channel. இன்றைக்கி வந்து நான் ஒரு முக்கியமான ஒரு டாபிக் பற்றி தான் பேச போகிறேன். நம்ம வாழ்க்கையில் டிசிஷன் எடுக்கிறதுல ரொம்ப குழம்புவோம். நம்ம எடுத்துருக்க டிசிஷன் கரெக்டாக தப்பா இப்படி பல கேள்விகள் வரும். அதை பற்றின டாபிக் தான் இன்றைக்கி பேச போகிறோம். ஒருத்தன் வந்து ஒரு ஃப்ளாஸ்கில் தண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு பாலைவனத்துக்கு நடந்து போயிட்டுருக்கான். கொஞ்ச தூரம் போனோடனே அவனோட ஃப்ளாஸ்க்கு தண்ணி காலி ஆயிடுச்சு. சுற்றி முற்றி பார்க்குறான். அவன் ரீச் ஆகிற இடம் அந்த பாலைவனத்தை தாண்டி அவன் போகணும். அதை தாண்டி போகிறதுக்கு முன்னாடி இவனோட ஃப்ளாஸ்க்கு தண்ணி காலியானதுனால இவன் ரொம்ப தாகத்தில் ரொம்ப வாடுறான். கொஞ்சம் தூரத்தில் ஒரு குடிசை தெரியுது. அந்த குடிசை வந்து இவனுக்கு தண்ணி இல்லாத கண்ணு மங்கி போனதுனால அது குடிசையா, அது உண்மையான இதுதானா, இல்லை இவனுக்கு தான் அப்படி ஏதோ ஒரு வீடு தண்ணி கிடைக்கிற மாதிரி இவனாவே நினச்சிக்கிறானா, ரொம்ப குழம்புறான். சரி கிட்டக்க போய் பார்ப்போன்னு ரொம்ப கஷ்டப்பட்டு நடந்து கிட்டக்க போகிறான். அது குடிசையே தான். உள்ளுக்குள்ளே போகிறான், குடிசைக்குள்ள ஒன்றுமே இல்லை. ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட் ஆகிடுறான். ஐயோ குடிசை தெரிஞ்சது, இதில் ஏதாவது தண்ணி கிடைக்கும்னு நம்ம நினச்சிட்டு வந்தோமே, கடைசியில் ஒன்றுமே இல்லையேன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தம் படுறான். திரும்பி பார்க்கும்போது அவனுக்கு அங்கே ஒரு கை பம்ப், அந்த அந்த காலத்துலலாம் நம்ம கையால் அடித்து தண்ணி எடுப்போம்ல, அந்த மாதிரி அடி பம்ப் ஒன்று அவனுக்கு கண்ணில் தெம்படுது. அதை பார்த்தோன்னே அப்பா இவனுக்கு கொஞ்சம் தன்னம்பிக்கை வந்துடுது. சரி நம்ம எப்படியாவது இதுலேருந்து அடித்து தண்ணி குடிச்சு நம்ம உயிர் வாழ்ந்துடலாம், ஏன்னா அந்த அளவுக்கு அவன் மோசமாக போயிட்டான். அடிக்கிறான் அடிக்கிறான், அதுலேருந்து தண்ணி சுத்தமாக வரவே இல்லை. தண்ணி வரலன்னொடனே இவன் ரொம்ப, இவனுக்கு இருக்கிற எனர்ஜி இன்னும், ஏன்னா இவனுக்கு தண்ணி வரும்னதுனால வந்த தன்னம்பிக்கையில் கொஞ்சம் எனர்ஜி கிடச்சிது. அந்த எனர்ஜியும் இதில் வேஸ்ட் பண்ணிடுறான். சுத்தமாக தண்ணி வரல. அப்பாடான்னு சோர்ந்து கீழே உட்காரும் போது ஒரு பாட்டில் பார்க்குறான். அந்த பாட்டிலில் ஃபுல்லாக தண்ணி இருக்குது. அந்த தண்ணியை ஒரு காக் போட்டு மூடி வச்சுருக்காங்க. அது மூடி வச்சோடனே இவன் அதை ரொம்ப கஷ்டப்பட்டு திறக்கிறான். அது திறக்கிறதுக்கு பக்கத்துலேயே ஒரு சீட்டில் எழுதியிருக்கு, இந்த பாட்டிலில் இருக்கிற தண்ணியை அந்த பைப்பில் ஊற்றுங்க, ஊற்றி அடிச்சிங்கன்னா உங்களுக்கு தண்ணி வரும் அப்படின்ற மாதிரி எழுதியிருந்தது. இவனுக்கு முடிவு எடுக்கிறதுல ஒரு குழப்பம். இப்போ நம்ம இந்த தண்ணியை அதில் ஊற்றிட்டோம் அப்படின்னா குடிக்கிறதுக்கு நம்மளுக்கு தண்ணி கிடைக்காத போயிடும். இந்த தண்ணியை ஊற்றி அதை வரலைன்னா வராமல் போகிறதுக்கும், தண்ணி இதை ஊற்றி அடிக்கும்போது தண்ணி வராமல் போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இப்போ தண்ணி ஊற்றி அடிக்கலாமா, இல்லை இந்த தண்ணியை குடிச்சிடலாமா? இந்த முடிவில் ரொம்ப குழம்பிக்கிட்டு இருந்தான். மூளை சொல்கிறத கேட்கும்போது பல சமயம் நம்மளுக்கு குழப்பம் வரும். ஆனால் மனசு வந்து சமயத்தில் நம்மளுக்கு ஒரு கட் ஃபீலிங் ஒன்று இருக்கும். இல்லை நம்ம பண்ணி தான் பார்ப்போமே, எழுதியிருக்கு இல்லை இதில் அப்படின்னு சொல்லிட்டு இவன் தைரியமாக அந்த பாட்டிலில் இருக்க தண்ணியை அதில் ஊற்றுறான். ஊற்றி ஒரு 10 தடவை அடிக்கிறான். தண்ணி பீச்சுக்கிட்டு அடிக்குது, சில்லுன்னு தண்ணி. இவன் எதிர்பார்த்ததோட நிறையா தண்ணி கிடைக்குது. நல்லா ரெஃப்ரெஷ் ஆகிக்கிறான். குளிர்ந்த தண்ணி, நல்லா சில்லுன்னு அந்த தண்ணியை பருகிறான். பருகிட்டு அந்த சீட்டில் இன்னும் என்ன எழுதியிருக்கோம் அப்படின்னாக்க, இதை நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு இதை திருப்பி ரீஃபில் பண்ண மறக்காதீங்கன்னு அந்த சீட்டில் எழுதியிருக்கும். இவன் வந்து அந்த அதே மாதிரி இவனும் ஒரு சீட்டு எடுத்துட்டு அதே சீட்டில் அடியில் இவனோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸை அதில் ஆட் பண்ணுறான்.
என்ன நம்புங்க, கண்டிப்பாக இது ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா அடுத்தவங்க யாராவது வந்து இது ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதான்னு இவனை மாதிரி குழம்பக்கூடாது அப்படின்றத இவன் நினச்சி வரப்போகிற ஆளுங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நோட்டை அந்த நோட்டோட சேர்த்து ஒரு வரிகளை ஆட் பண்ணி எழுதி விட்டுட்டு வெளியில் அந்த ஃப்ளாஸ்கையும் ரொப்பிக்கிட்டு வெளியில் வந்திருப்பான். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம முடிவு எடுக்கும்போது நம்ம மூளைக்கு என்ன தோணுதோ அதை தாண்டி மனசுக்கு ஒன்று தோணும். மூளைக்கு வந்து என்ன அங்கே நடக்குதோ அதை வச்சு தான் நம்மளுக்கு பிளான் ஒன்று சொல்லி கொடுக்கும். பட் மனசு அதை தாண்டி ஒரு கட் ஃபீல்னு ஒன்று இருக்கும். அந்த ஃபீலை நம்புங்க, கண்டிப்பாக அது உங்களை ஏமாத்தாது, நல்ல வழிக்கு கூட்டிகிட்டு போகும். இந்த ஒரு ஹாப்பி நோட்டோட இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.